வணக்கம்ங்க. இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு வெச்சூர் குட்டை கிடாரி கன்றுங்க, ஒரு ஜோடி கிர் கிடாரி கன்றுகள்ங்க, ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று என மூன்று விற்பனை பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு தரமான வெச்சூர் குட்டை கிடாரி கன்றுங்க. தாய்மாடு நம்மகிட்ட தான் இருக்குது. தாய்மாடு ஃபோட்டோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. காளை குட்டை காளையும் நம்ம வந்து ஒரு செட்டால் வாங்கிட்டு வந்தோம். மாடு வந்து பார்த்திங்கன்னா சினையாயிருச்சு. அதனால் கன்றுக்குட்டி வந்து பிரித்து நம்ம விற்பனைக்காக கொடுத்துருக்குறோம், போடுறோங்க. கன்றினுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது மாதங்கள் இருக்குங்க. வெச்சூர் குட்டை கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. உயரம் வந்து அதிகபட்சமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டரை அடி உயரம் தான் வளரக்கூடிய பிரீடுங்க. உங்களுக்கு வெச்சூர் குட்டை வேணும், கிடாரி கன்று வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை கிடாரி கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி கிர் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது பதினைந்து நாட்கள். இரண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. இந்த ஜோடி கிர் கிடாரி கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல பிரீடு குவாலிட்டியான மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கிடாரி கன்றுகள்ங்க. ஒரு மாட்டினுடைய தாய் மாடு வந்து நம்ம ஐந்து மாத சினையில் ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கன்று போட்டு நாலு காம்புலையுமே சரியாக பால் வ பால் வராமல் போயிடுச்சுங்க. அதனால் கன்று மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான மாடுங்க. அது உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுனால கன்றுக்குட்டி ரெண்டு மட்டுமே நம்ம விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோம். ஜோடி கன்றுகளுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். உங்களிடம் கலப்பின மாடு இருக்குது, ரெண்டு கிர் கன்றுகளை நீங்கள் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, ஜோடியாக ஊட்ட வச்சு வளர்த்திக்குவீங்க அப்படின்னா வேலைக்கு ஒரு அரை லிட்டர் டு முக்கால் லிட்டர் பால் ஊட்டுச்சுன்னா போதுமானது. ரெண்டு கன்றுகளுமே தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. வயசு வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தரமான பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ரெட்டத்திமில்ல வருங்க, ரெட்டநாடி உடம்புல வரும். தாய்மாடு வந்து வேலைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. கன்று நல்ல சூட்டிப்பான கிடாரி கன்றுங்க. இன்றைய பதிவில் எந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் டு நாலு நாள் ஆனாலும் பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு. கன்றுகளுக்கு குடல் புழு நீக்கத்திற்கான ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டிருக்கிறோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றிங்க.